வணக்கம், இது உங்கள் Tamilidea. திரை விமர்சனத்தில் இன்று நாம் காண உள்ள திரைப்படம் மாநகரம். இந்த திரைப்படத்தை டைரக்ட் செய்தவர் லோகேஷ் கனகராஜ். பொட்டன்சியல் ஸ்டூடியோஸ் இந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தில் நடித்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்தீப் கிசான், ஸ்ரீ, ரெஜினா கசன்ட்ரியா இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஜாவட் ரியாஸ் வந்து இந்த படத்துக்கு இசையமைத்திருக்காரு. இந்த திரைப்படம் எதிர்பார்ப்பு இன்றி வந்தாலும் மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பை பிடித்துள்ளது. இந்த திரைப்படம் எப்படி இருக்கிறது என்று தியேட்டரில் படம் பார்த்துவிட்டு வரும் மக்களிடம் நாம் சென்று கேட்கலாம் வாங்க.
படம் சூப்பர், நல்லா நல்லா இருக்கு சார். எக்ஸலண்ட்.
ரொம்ப நாள் கழிச்சு உருப்படியாக ஒரு படம் எடுத்திருக்காங்க, அது ஒரு சந்தோஷம். சாங்ஸு படத்தில் சாங் தேவைப்படலை, மற்ற சீன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷலி எடிட்டிங் நல்லாயிருக்கு. நைஸ்.
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், பா பார்க்கலாம். சாங்ஸ் ஓகே, நல்லா தான் இருக்குது.
மீண்டும் இன்னொரு செய்தியுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நாங்கள் தரும் செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.